இந்த சின்ன பிள்ளை கூட வாடி வீடு வரைக்கும் கொண்டு போய் எங்கள் அத்தைக்கு பிரியாணி கொடுத்துட்டு வரலான்னு பார்த்தா வரவே மாட்டேங்கிறா. அப்புறம் போலாம் அப்புறம் போலான்னு சொல்லிட்டு இருக்கிறான். அந்த கிழவி வேற ஏதோ மதியானம் சோறு ஆக்கலான்ச்சு. சரி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு வேலை முடிஞ்சிடும்னு பார்த்தா அப்புறம் கூட வந்து நிம்மதியாக உட்காந்துக்கல கொஞ்ச நேரம். அதுக்கு கூப்பிட்டா பெரிய விளாட்ட அப்புறம் போலாம் அப்புறம் போலாங்கிறான்.
ஐ அக்கா,
அடுத்து நானே பயந்துட்டேன். என்னடா?
எங்கக்கா போறீங்க?
ஐயோ இவனுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு போகணுமா? ஏன்டா நான் என்னோட வீட்டுக்கு தான் போறேன். நீ எங்க போயிட்டு வந்துட்டு இருக்கிற?
நான் விளையாடிட்டு வந்துட்டு இருக்கிறக்கா.
ஓஹோ அப்படியா, சரி சரி. ஏன்டா ஒரு வேலை வெட்டிக்கு ஏதாவது போக வேண்டியது தானே? அதை விட்டுட்டு இவ்வளோ பெரிய கழுத வயசாகி என்ன விளையாடிட்டு இருக்கிறேன்னு சொல்ற? அப்படி என்னடா போய் விளையாடுவ நீ? அம்மா யார் கூட போய் விளையாடிட்டு இருப்ப?
ஆ, அங்க பசங்க எல்லாம் இருந்தாங்களா? அவங்க எல்லாம் பிரியாணி சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்ச நேரம் அவங்க கூட விளையாடிட்டு வந்தக்கா.
ஓஹோ அப்படியா? ஏன்டா உங்க அப்பா அம்மாலாம் இங்கே வீட்லயே இருக்கிறாங்க?
ஆ, எங்க அப்பா வேலைக்கு போயிட்டாங்க. எங்க அம்மா வீட்டில தான் இருப்பாங்கக்கா.
ஓஹோ அப்படியா, சரிடா. சரி போ போ வீட்டுக்கு போ. உங்க அம்மா உன்னை தேட போறாங்க.
அதெல்லாம் தேட மாட்டாங்கக்கா. நான் வேணா உங்க கூட வரட்டுமா உங்க வீட்டுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
ஓ அப்படியா, சரிக்கா. இது என்ன கையில என்ன கொண்டு போறீங்கோ?
ஏன்டா உனக்கு தெரிஞ்சாகணுமா? அது ஒன்றும் இல்லடா, சாப்பாடுடா.
ஓ அப்படியா, சரி சரி. எனக்கு தான் பசிக்குது.
பசிக்குதா? சரி சரி வீட்டுக்கு போடா, வீட்டில் போய் சாப்பிடு போ. நானும் கிளம்புறேன், டைம் ஆச்சு. இவன் வேற குறுக்கால வந்து நின்றுட்டு லூசு மாதிரி எதையாவது பேசிட்டு இருப்பான். என்னதான் பண்றது போ.
என்ன சாப்பாடுக்கா? என்ன கொண்டு போறீங்க பையில?
அது ஒன்றும் இல்லடா, அதான் அந்த சின்ன பிள்ளை இருக்காளா, அதான் அவங்க அண்ணன் வீட்டில் பிரியாணி எல்லாம் ஆகுனாங்களா, இந்த கல்யாணம் நடந்துச்சுல அவங்க வீட்டில் தான். அதே கொஞ்சம் எங்கள் அத்தைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறேன்டா. அதுதான் உனக்கு வேணும்னா போய் அங்கே போய் சாப்பிடு போ.
ஓ அப்படியா, சரிக்கா. சரி நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன். சரி பாய் பாய்.
ஆ சரிடா, சரி போ போ கிளம்பு.
அக்கா.
ஏன்டா?
அக்கா சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு அந்த ரோட்ல போகாதீங்கக்கா.
ஏன்டா சாப்பாடு எடுத்துட்டு போகாம அப்புறம் வேற என்ன எடுத்துட்டு போறது? உன்னையவா தூக்கிட்டு போக முடியும்? என்னால எல்லாம் முடியாதுடா.
போகாதீங்க.
அட போட கிறுக்கு பையில, சும்மா எதையாவது பேசிக்கிட்டு. சரி சரி நான் கிளம்புறேன், நீ போ, நீ போய் உங்க வீட்டில் போய் சாப்பிடு போ, இல்லாட்டி உங்க வீட்டுக்கு போ. சரி நான் வரட்டுமா?
இந்த அக்கா நம்ம சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. சரி நம்மளும் போலாம், போய் சாப்பிடலாம். ஏய் எங்க போற? நில்லு, குடுத்துட்டு போ.
என்ன யாரும் கூப்பிடுற மாதிரி இருக்குது? என்ன யாரையுமே காணோம், ஏதோ குரல் மட்டும் கேட்குது, நில்லு நில்லுன்னு. சுற்றி முத்தி பார்த்தா ஒன்றுமே தெரியல, யாருமே இல்லை. சரி யாரையோ கூப்பிட்டுருப்பாங்க, நமக்கு நம்மளை கூப்பிட்ற மாதிரி கேட்டுக்குமே என்னமா. சரி நாம போகலாம் வீட்டுக்கு.
ஏய் நில்லு, குடுத்துட்டு போ.
என்ன நெல்லு கொடுத்துட்டு போங்குது, யார் என்னன்னு ஒன்றும் தெரியலையே. யாருப்பா அது? என்னத்தை கொடுத்துட்டு போறது? நானே ஓசில வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறேன், அதே உனக்கு கொடுக்க முடியாது. யார் அது ஒளிஞ்சு நின்றுட்டு பேசுறது? முன்னாடி வாடா டேய் தடியா கிறுக்கா. ஏன்டா கிறுக்கு பையில, நான் தான் அங்கே போய் சாப்பிட சொன்னால இங்கே வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு கொடுத்துட்டு போங்கிற, வாடா முன்னாடி.
ஏய் யாரை பார்த்து கிறுக்கு பையங்கிற? நான் யாரு தெரியுமா?
என்ன இந்த பையனை எவ்வளோ திட்டினாலும் அவன் எதுவுமே பேசவே மாட்டான். இப்போ என்னம்மா யாரை திட்டுறேன்னு கேட்குறான். யார் அது? வேற யாரா இருப்பாங்களோ? இல்லையே, அவன் தான் எதுக்கால வந்தான்? அவன் தான் ஏதாவது லூஸ் மாதிரி ஏதாவது பேசிகிட்டு இருப்பான். ஆ பாவம் அந்த பையனுக்கு ஏதோ அந்த அளவுக்கு புத்தி இல்லை, ஏதா கொஞ்சம் இதாக இருக்கிறான். அவனா இருப்பானோ? ஆனால் அவன் தான் அப்படியே போயிட்டானே, வேற யாரா இருக்கும்?
ஏய் என்ன நின்னுட்டு இருக்கிற, அதை வச்சுட்டு போ.
என்னது வச்சுட்டு போ வச்சுட்டு போனேன்? எப்பா யாருப்பா நீ? யாருன்னே தெரியல. ஆ குரல் மட்டும் கேட்குது, ஆளவே காணோம். யாரு நீ? ஃபர்ஸ்டா எங்க பிச்சை கேட்கறதுக்கு உனக்கு அதிகாரமா? திமிர் ஜாஸ்தி தான் உனக்கு. யார் கீச் கீச்சுன்னு கத்துறது? கேட்க அந்த பையன் அப்படியே சொன்னானே இந்த பக்கம் போகாதீங்கன்னு. நாம தான் கேட்காம இந்த பக்கம் வந்துட்டோமோ? என்ன தேவையில்லாம ஏதோ சத்தமெல்லாம் கேட்குது.
ஏய் நில்லு.
என்னிலா எதுக்கு இவ்வளோ அவசரமா வந்த? நான் அப்புறமேல் போலான்னு சொன்னாலும் அதுக்குள்ள எதுக்கு இப்படி தூக்கிட்டு ஓடி வர்ற லொங்கா லொங்கான்னு?
ஏடி கொடுத்துட்டு வந்துட்டு வேலை முடிஞ்சிடும், நான் பாட்டு பக்கம் சிவனே உட்காந்துக்கலாம். அந்த கிழவி வேற இல்லை ஃபோன் பண்ணிட்டே இருக்குது. சரி அதான் ஒரு ரேட்டு போய் கொடுத்துட்டு அப்புறமேல் வந்துடலாம்னு சொல்லி கூப்பிட்டேன். நீ பெரிய விளையாட்டு வரவே மாட்டேங்கிற. சரி அதனால தான் நாமளே போய் கொடுத்துட்டு வரலான்ட்டு வந்துட்டு இருந்தேன். இங்கே வேற வந்தா ஏதேதோ சத்தமெல்லாம் கேட்குது சின்னப்புள்ள எனக்கு.
சத்தம் கேக்குதா? பின்னாடி திரும்பி பாரு என்ன இருக்குதுன்னு.
என்னடி பின்னாடி ஒண்ணுமே இல்லடி, இப்பதான் திரும்பி பார்த்தேன், வெறும் சத்தம் மட்டும்தான் கேட்குது.
அப்படி கிறுக்கி இந்த ரோட்ல தான் பேய் இருக்குதுன்னு சொன்னால அன்னைக்கே. இந்த கறியெல்லாம் கொண்டு வந்து அது புடிக்கிக்குண்டி. ஏன்டி லூஸ் மாதிரி பண்ற? சீக்கிரம் வந்து வண்டியில ஏறுவா.
என்ன சின்னப்புள்ள சொல்ற, பேயா?
ஏன் ஆமாண்டி, அன்னைக்கு கூட கறி எடுத்துட்டு இந்த ரோட்ல வந்தப்ப அது புடுங்கிருச்சுன்னு சொன்னால நீங்க கூட யாரும் நம்பாம இருந்தீங்களே. அது இந்த இடத்துல தாண்டி நீ கரெக்டா வந்து அதே இடத்துலயே நிக்கிற பாரு. அன்னைக்கு எனக்கு தலை துரத்திட்டு வந்தது பாரு, இன்னைக்கு பாரு, திரும்பி பாரு நீயே கொஞ்சம்.
ஐயோ என்னடி சின்னப்புள்ள, என்னமோ கண்ணாமூலி மாதிரி இருக்குது.
ஐயா ஆமாடி, அது இதெல்லாம் புடுங்காம விடாது, நீ வந்து சீக்கிரமா உட்காரு வா.
ஐயோ நீ சொன்னதெல்லாம் நெசந்தானே சின்னப்புள்ள? நான் கூட ஏதோ விளையாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறியாக்கும் நினைச்சேன், உண்மைதானா போ?
ஆமாடி, எதா இருந்தாலும் அந்த பக்கம் போய் பேசிக்கலாம். அங்க வாரு, கண்ணாமூலி மட்டும் எப்படி தெரியுதுன்ட்டு. சரி சரி சீக்கிரம் உட்காரு, டக்குன்னு போலாமா?
ஆ உட்காந்துட்டு உட்காந்துட்டு போலாம் சின்னப்புள்ள, போலாம் போலாம், வேகமா போடி கொஞ்சம்.
ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன், இதை தாண்டி தான் போயாகணுமே. சரி சரி நல்லா புடிச்சுக்கோ, போலாம் டக்குன்னு.
ஐயோ சின்ன புள்ள, ஏதோ கருப்பா வந்து என்னமோ பிரியாணி பைய புடுங்குதுடி, சீக்கிரம் போடி போடி டக்குனு. ஐயோ இது என்னடி இந்த புடுங்கு புடுங்குது கருமத்தை. அடுத்து கிறக்கமே போய் தோல அந்த பக்கம் போ. நானே ஓசுல வாங்கிட்டு எங்க அத்தைக்கு ஏதோ இது கொடுத்து சமாளிக்கலாம்னு பார்த்தா இதுக்கு வேற போட்டி போட்டுட்டு வருது. ஒரு பக்கம் கண்ணாமூலி என்னமோ கேக்குது வந்து, இன்னொன்னு பக்கம் என்னமோ கருப்பா வந்து நிக்குது என்னமோ குடு குடுன்னு. சின்னப்புல சீக்கிரமா போடி, நூறுல போடி டக்குன்னு. சலிமக்கா என்னக்கா எல்லாரும் போயிட்டாங்களா? ஆ போயிட்டாங்க சீதா, எல்லாரும் இப்பதான் சீத்த நேரத்துக்கு முன்னாடி தான் எல்லாரும் கிளம்புனாங்க. அம்மா நீங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்க? சாப்பிடவே இல்லை, ஒண்ணும் இல்ல, இங்க தான் உட்காந்து பேசிட்டு இருந்தீங்க. அவன் தேடி பார்த்தா ஆளவே காணோம். எங்க போயிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்? அதுவாக்கா இதாக்கா, இதே ஏதோ நூறு நாள் வேலைக்கு எனக்கு பேர் எழுத சொல்லியிருக்கிறாங்களாமா. அதாக்கா நாங்க இங்க பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோமா, இதோ வழியில அந்த ஆத்தா போனாங்களா அந்த கருப்பாயி, அதான் சொன்னாங்க அவங்க தான். சரி அதனால தான் பேர் கொடுத்துட்டு வரலான்ட்டு நானும் மலர் போயிருந்தோம். சரி உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் பார்த்தா அப்புறம் நீங்க உள்ள போயிருந்தீங்களாட்டுருக்கு. சரி வேலையா இருப்பீங்க எதுக்கு அப்புறம் வந்து சொல்லிக்கலான்ட்டு நானும் மலர் தான் போயிட்டோம். உங்க பேரெல்லாம் கொடுத்துட்டு தாக்கா வந்தேன்.
ஓ அப்படியா சீதா, என்னோட பேர் கொடுத்துருக்கிறியா? சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல. நானே இந்த வாட்டி கொடுக்கலாம் தான் நினைச்சேன். போன வாட்டி என் பேர் கொடுக்கவே இல்லையா, அதான் இந்த வாட்டி தான் பால் கறக்கிற கால் இருக்கிறானே அந்த பையன். சரி அதெல்லாம் நானுமே கொடுக்கலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, நீயே கொடுத்துட்டு வந்துட்டியா? ஆமா, எப்போ வேலை இருக்குதுன்னு ஏதாவது சொன்னாங்களா? இப்போ மட்டும் பேர் கொடுத்துட்டு மட்டும் போக சொன்னாங்கக்கா. அப்புறமா சொல்லி அனுப்புறேன் நாங்க. அது ரெண்டு மூணு நாள் ஆகுமாமாக்கா. ஓ அப்படியா, சரி சரி சரி, கூப்பிட்றப்ப போய்க்கலாம் விடு. எங்கக்கா நிலா சின்ன புள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அவங்க பேர் சேர்த்தி தான் கொடுத்துட்டு வந்தேன். எங்க அவங்க ஆளையே காணோம், சாப்பிட்றாங்களா? அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஆனதுமே சாப்பிட்டுட்டாங்க சீதா. ஏதோ வீட்டுல கொஞ்சம் கொடுத்துட்டு வரேன்ட்டு போட்டுட்டு போனாலாட்டு இருக்கு இந்த நிலா. ஓ வந்துருவாங்க, வர நேரம் தான். ரொம்ப நேரமாச்சு அவங்க போய் எங்க போனாங்கன்னே தெரியல. நிலா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா இன்னும் காணும் பாரு. இதுக்கு வண்டி எடுத்துட்டு தான் போனேன், இன்னும் காணோம். இதக்கா ரெண்டு பேரும் வர்றாங்க பாருங்க.
ஏன் நிலா என்னடி அமைதியாவே வர, பேசாம வீட்டுக்கே வந்துட்டேன்டி, ஏன் இப்படியே இருக்கிற? அதுதான் உன்னோட பிரியாணி காப்பாத்திட்டு அப்புறம் என்ன?
ஏன் அதுக்கு இல்லடி சின்ன புள்ள, அன்னைக்கு நீ சொன்னப்பவே நான் நம்பல. இப்போ நம்ம சொன்ன இவங்க நம்புவாங்களாடி?
சொல்லு பாருடி, எனக்கே தூக்கமா வருதுடி.
ஏன் நிலா எங்க போயிருந்தா வீட்டுக்கா? நான் போனதெல்லாம் இருக்கட்டுக்கா. நான் ஏதோ எங்க மாமியார் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்குறக்கு போயிருந்தாமா. நீங்க எல்லாம் எங்க போனீங்க? எனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? இப்போ நான் எவ்வளவு பெரிய சிக்கலை சிக்கிட்டு இப்போ வெளியே வந்திருக்கிறேன் தெரியுமா? நல்ல வேலை சின்ன பொண்ணு கரெக்ட் டைமுக்கு வந்து நீ காப்பாத்திட்டா. நீங்க இருந்திருந்து இப்படி நடந்திருக்குமா? பேசாம நானும் நீங்க போறப்பவே வந்திருப்பேன். என்னை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் போயிட்டீங்களா? எங்க போயிட்டு வரீங்க? ஏண்டி நீலா என்ன பெரிய சிக்கலு? நாங்க இது இந்த நூறு நாள் வேலைக்கு பேர் எழுதுறதுக்கு எல்லாத்தையும் இங்க வர சொல்லியிருக்கிறாங்களாமா. எனக்கு அப்படியே தெரிஞ்சுதா. சரி இந்த மல்லிகா தான் ஃபோன் பண்ணா அப்புறம் இந்த கருப்பாய் பாட்டின்னு சொன்னாங்க. சரி அதெல்லாம் நீங்க தான் எல்லாம் பிரியாணி செய்யறதெல்லாம் மும்முரமா இருந்தீங்களா? சரி அதான் உங்ககிட்ட சொல்லல. சரி நானாக்கா மட்டும் போயிட்டு நம்ம அஞ்சு பேருக்கு பேர் மட்டும் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஓ அப்படியா, நூறு நாள் வேலைக்கா? சரி சரி ஆரம்பிக்க போறாங்களாமா. அப்பா ஏதோ வேலையிலேயே நினைச்சிட்டு இருந்தேன். சரி ஏதோ ஒரு வேலை. அம்மா எப்ப இருந்து வர சொன்னாங்க, ஏதாவது சொல்லி விட்டாங்களா? ரெண்டு நாள் கழிச்சு தான் நீலா வர சொல்லியிருக்கிறாங்க. அப்படியா, சரி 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 அது கிடக்கட்டும். இப்போ சித்த நேரத்தில் என்ன ஆயிடுச்சு தெரியுமா? அன்னைக்கு சின்ன பிள்ளை சொன்னால ஏதோ காடையோ கீடையோ எடுத்துட்டு வந்தப்போ ஏதோ தலை வந்து பிடுங்கிருச்சுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அதே மாதிரி தாக்கா கண்ணாமூலி ரெண்டு கண்ணாமூலி வந்து என்னை துரத்து துரத்துன்னு துரத்துதுக்கா. ஆ கொடுத்துட்டு போ கொடுத்துட்டு போன்னு. நல்ல வேலை சின்ன பிள்ளை வந்தா, அதனால தப்பிச்சா என்னோட பிரியாணியும் தப்பிச்சது போங்க. என்ன நிலா சொல்ற, கண்ணாமூலி துரத்துச்சா? அட ஆமாங்க காளிமக்கா, அன்னைக்கு கூட சின்ன பிள்ளை ஏதோ தலை சுத்த துரத்துது அப்படின்னு கேட்டாளா? அதே மாதிரி அவளுக்கு தலையாட்டு இருக்குது, எனக்கு ரெண்டு கண்ணாமூலிக்கு அவ்வளோ பெருசா இருக்குதுக்கா. நானே பயந்துட்டேன். நில்லு நில்லு கொடுத்துட்டு போ கொடுத்துட்டு போங்குது. அதுக்கு முன்னாடியே இந்த நம்ம ஊருக்குள்ள அந்த கிறுக்கு மாதிரி ஒரு பையன் சுத்திட்டு இருப்பானே, கொஞ்சம் புத்தி சரியில்லாத மாதிரி, அந்த பையன் பார்த்து பேசிட்டு இருந்தானா. அப்போ அதை இது ஏதோ ஒன்று பேசிட்டு அவன் போறப்ப கடைசி இந்த பக்கம் போகாதீங்கன்னு சொல்லிட்டு போனான். நான் தான் கேட்காம ஏதோ கிறுக்கு பையன் ஏதோ வளரிட்டு போறேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு எப்பவும் போல போயிட்டேன். பார்த்தா இன்னைக்கு அந்த மாதிரி நடந்துருச்சுக்கா. பத்தாதுக்கு ஏதோ கருப்பா ஒரு உருவம் வந்து என் கையை பிடிச்சிட்டு இழு இழுன்னு இழுக்குதுக்கா. நல்ல வேலை இந்த சின்ன பிள்ளை வண்டி ஸ்பீடாக ஓட்டுறதுனால டக்குன்னு நாங்கள் போயிட்டோம். அது நிலா எதுக்கு அந்த பக்கம் போனேன்? எதுக்கு நேரம் கட்ட நேரத்துல எல்லாம் அப்படி போறீங்க?
ஆனா எங்க அத்தைக்கு ஒரு வாய் சோறு கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனக்கா. அது வேற மத்தியானம் சமைக்கவே இல்லையா, காலையில செஞ்சதுதான். சரி சூடா இருந்தாதான் அது பிடிக்கும். சரி அதனால சிரமம் பார்க்காம சரி நம்மளே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு கூட அப்புறம் உட்காந்துக்கலான்ட்டு நினச்சிட்டு போனேன். சின்ன பிள்ளைய கூப்பிட்டு அப்புறமே போகலான்னா சரி அதனால தான் நடந்து போகலான்ட்டு போயிட்டு இருந்தேன். சரி பார்த்தா அந்த மாதிரி ஆகுதுக்கா. நல்ல வேளை இவ பின்னாடியே வண்டி எடுத்துட்டு வந்தனால டக்குனு அங்கேயாவது போயிட்டேன் நாங்கள். என்ன லீலா நீ அதே மாதிரி சொல்ற? நீ சொல்றதெல்லாம் நெசமா? ஐயோ நெசந்தா மலரக்கா நெசந்தா. அன்னைக்கு சின்ன பிள்ளை சொன்னப்ப கூட நானே நம்பாம அவ்வளோதான் பிடிச்சி திட்டு நான் உங்க கூட சேர்ந்து. ஆனா இன்னைக்கு நானே அதை பார்த்துட்டு வந்தக்கா. கண்ணாமூலி அவ்வளோ பெருசு இருக்குதுக்கா. ஏதோ உரிக்காத மட்டை தேங்காய் இருக்கும் பாரு, அந்த சைஸ்ல இருக்குதுக்கா ஒவ்வொரு மொழியும். அந்த ரெண்டு மொழி மட்டும் வந்து நிக்குதுக்கா. நானே பார்த்து அப்படியே எனக்கு பீதியாகி போச்சு. ஐயோ எனக்கே அட்டாக் வர மாதிரி ஆகி போச்சுக்கா. அவ்வளோ பயந்துட்டேன். நல்ல வேளை கரெக்டாக சின்ன புள்ள அந்த நேரத்தில் வந்துட்டா. சரி அவ இங்கே நிற்கக்கூடாது, டக்குன்னு வண்டியில ஏறி ரொம்ப ஸ்பீடாக ஓட்டிட்டு வந்துட்டா.
அண்ணி இப்போ வச்சு நம்புறீங்களா நான் அன்னைக்கு சொன்னதை? நான் சொல்றத யாரும் நம்பல. இப்போ பாருங்க இவளே சொல்றா. இப்போ வச்சு நம்புறீங்களா இல்லையா?
ஏ எனக்கெல்லாம் தெரியும்டி, உனக்கு இருந்தாலும் உனக்கு சொன்னா புரியாது. நீ பார்த்து பட்டாதான் தெரியும் சொல்லி தான் நான் விட்டுட்டேன். நான் சொன்னா மட்டும் நீ கேட்கவே போற, அந்த பக்கம் போகாதடின்னு நீ கேட்கவே மாட்டேன். அதனாலதான் இப்ப பாரு, இப்ப நீயே தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இனிமேல் அந்த பக்கம் போவையா நீ?
ஏங்க அண்ணி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா என்கிட்ட சொல்லணும்ல, இப்படியா பழி வாங்குறது? போங்க அண்ணி நீங்க.
ஆமா இவ பெரிய இவ இவளை பழி வாங்குறாங்க பழி. அடியே அந்த ரோட்ல ஏதோ ஒன்று சுத்திட்டு தாண்டி இருக்குது ரொம்ப காலமா. அதுக்கு அமாவாசைக்கு அமாவாசைக்கு யாராவது படையல் போட்டுட்டு இருந்தாங்க அந்த காலத்துல முதல்ல. அது கொஞ்ச நாளைக்கு விட்டுட்டாங்க. அதனால இந்த அமாவாசை ஓரம் வந்துச்சுன்னா அந்த ரோட்ல யாராவது இந்த மாதிரி கறி கீரி ஏதாவது எடுத்துட்டு போனாங்கன்னா அதை இந்த மாதிரி தான் பிடுங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே சுத்தி கிடக்குது. நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. போய் நீங்களே எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டீங்களா, இனி அந்த பக்கம் போவீங்க? ஆமா சின்ன புள்ள, உங்க அண்ணி சொல்றது நெசந்தா. அன்னைக்கே இது பத்தி எல்லாம் பேசிட்டு தான் இருந்தோம் நாங்க மூணு பேரு. அப்புறம் தான் உங்ககிட்ட சொன்னாதான் நீங்க தான் கேட்கவே மாட்டீங்களே, அதனாலதான் அப்படியே விட்டுட்டோம். அது பாரு, இது இந்த அமாவாசை வந்தாலே அது இந்த மாதிரி தான் பண்ணுமாமா.
எனது அமாவாசை வந்தாலும் இப்படிதான் பண்ணுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Aruvi Cartoon Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.